Hi friends, welcome to Eat and Explore Tamil channel. இந்த வீடியோவில் ashokahalwa எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம எந்த மெஷரிங் கப்பில் எடுக்கிறோமோ அதுதான் லாஸ்ட்டு முடிய இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணணும். இப்போது நான் பாசிப்பருப்பை ஒரு பவுலில் கொட்டி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது நான் எடுத்த பாசிப்பருப்பை எடுத்த அந்த டம்ளர்லே ரெண்டு டம்ளர் பால் ஊற்றிக்கணும். நம்ம ஒன்றரை டம்ளர் பால் ஊற்றிட்டு அதுக்கு மேலே தண்ணியும் ஊற்றிக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். நான் ரெண்டு டம்ளர் பால் ஊற்றிக்கிட்டேன். காய்ச்சாத பால் தான் ஊற்றணும். இப்போ இதை எடுத்து ஒரு குக்கரில் வச்சு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மூணு விசில் வந்துருச்சு, எடுத்து வச்சுட்டேன். இன்னும் பவுலில் பாவு காய்ச்சிக்கலாம். எடுத்த அந்த பாசிப்பருப்பு எடுத்த அதே டம்ளர் ரெண்டு டம்ளர் ஜீனி எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கம்பி பதம், பாவு வந்து கம்பி பதம் வரணும், அது வரையில் நல்லா கலந்துக்கலாம். ஜீனியை போட்டு நல்லா கலந்துடலாம். இது கூட கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் ரெட் கலர் சேர்த்துக்க, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது பாவு கம்பி பதமாக ஆயிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு ஒரு தட்டில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இதை எடுத்து ஊற்றுனா எல்லாம் ஒன்றா இருக்கணும், ஓடாமல் அப்படியே நடுப்புற வந்து நிற்கணும். அந்த லெவல் தான் கம்பி பதம்ன்றது. இப்போ கம்பி பதம் ஆயிடுச்சு. இப்போ வேக வச்சுருந்த பாசிப்பருப்பை இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்துக்கலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம், மேக்ஸிமம் இருபது நிமிஷம் கூட ஆகலாம் திக்காகிறதுக்கு. இப்போ இன்னொரு ஒரு பவுலில் நெய்யை ஊற்றிடலாம். நெய் ஹீட் ஆகட்டும். இப்போ இது ஓரளவுக்கு திக்காயிருக்கு. நெய் ஹீட் ஆகிடுச்சு. இதில் நான் ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன் முந்திரி பருப்பை, அதை இதில் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு பொன்னிறமாகணும். முந்திரி பருப்பு பொரியட்டும். இப்போ ஓரளவுக்கு பொன்னிறமாக ஆயிருக்கு. இப்போ இதை எடுத்து halwa வோட ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலந்துக்கலாம்.
இந்த halwa வுக்கு கொஞ்சம் நெய் அதிகமாக ஊற்றணும். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்துடலாம். அவ்வளோதான், சுவையான ஹெல்தியான பாசு பாசிப்பருப்பை வச்சு ashokahalwa ரெடி.